அம்மா மாமரத்தில் நின் உட்காந்துருந்தா அப்போ குல குரங்கு வந்து ஆட்டி குளவி திரட்டிட்டு வந்து அம்மா ஓடி போயிட்டா.
ஆ ஆ ஆ தம் குரங்குகள் வந்து மரத்துல ஏறி குளவி கூட்ட கலைச்சதால மரத்துக்கு கீழ அம்மா இருந்தவன அம்மாவுக்கு குளவி குத்திட்டு பிறகு அப்பாவுக்கு என்னண்டு நடந்து?
அப்பா டிஷர்ட் போட அம்மா போய் பார்க்கும்போது அப்பாவுக்கும் திரட்டிட்டு வந்து குத்தி.
ஆ அம்மாவுக்கு குளவி குத்த அப்பாவும் வந்து ஓடி இருக்காரு. அக்கா எத்தனையாம் ஆண்டு படிக்கிற?
ஏழு.
ஏழாம் ஆண்டா? அக்கா என்ன நாலாம் ஆண்டு சொல்றாங்க.
அது.
அது அவக்கு கொஞ்சம்
ஓடி வர பிறகு நாங்கள் பின்னுக்கு தண்ணி தானே, நாங்கள் சொன்னோம் தண்ணிக்குள்ளே போங்க அக்கான்னு சொல்லி. பிறகு அவங்க போய் தண்ணிக்குள்ளெல்லாம் போய் நனைஞ்சிட்டு வெளியே வந்த பிறகு நாங்கள் தான் ஆம்புலன்ஸ் பிடிச்சி ஏற்றி, ரெண்டு பேரும் மயங்கிட்டாங்க.
ம்
ஆம்புலன்ஸில் ஏற்ற இல்லை, அவங்க வந்து தண்ணியால் நனைஞ்சி வந்து ஆம்புலன்ஸ் வர முதலே மயங்கிட்டாங்க.
உடனே மயங்கிட்டாங்களா? மயங்கிட்டாங்க.
நானும் இன்னொரு அக்காவும் தூக்கி அவங்களோட மேலக்கா இப்போ இந்த தேங்காய் பூ பட்டா எப்படி இருக்கும், ஒட்டி வச்சா இருக்கும், அது மாதிரி இந்த முள்ளெல்லாம் கலட்டி விட்டுருந்தது, பல்லுகளை கலட்டி விட்டுருந்தது.
எப்படி இருந்தது அவங்களோட உடல்நிலை?
தாய் போய் போய் பார்த்துட்டு வரணும். கொஞ்சம் வசதியில் வாகனம் போய் வரேன். அதால் இப்போ அந்த வீட்டுக்குள்ள அவரை பார்த்து நாங்கள் கூட்டிக் கொண்டு வச்சிருந்து தாயை
ஆ, ஒவ்வொரு வீட்டுல இருக்கிறவங்களும் ஒவ்வொரு பிள்ளைய கூட்டிட்டு வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க.
ஓ அப்படி வச்சு பார்க்குறாங்க.
ஆ, நல்ல விஷயம் உண்மையில.
அப்போ நாங்களும் குழந்தைகள் இருக்கே அதையும் பார்க்கத்தானே வேணும். அப்போ எங்களுக்கு சரியான கவலை தானே.
ஓ ஓ
ஆனால் கிட்ட போய் உதவி செய்ய முடியலன்ற ஒரு இதுதான். ஆனால் எங்களால் இயன்றதை நாங்கள் செய்வோம். நாங்கள் இப்போ நான் ஃபயர் சர்வீஸுக்கு நான் அறிவிக்கிறேன், அறிவிச்சு நான் இதுக்கு ஒரு முடிவு எடுக்கிறேன்.
அது பிரச்சனை இல்லை அக்கா, என்னன்னு சொல்லி ஆ ஆ.
ஓ ஓ கண்டிப்பாக.
முடிவெடுக்கத்தான் வேணும் கட்டாயம். ஓ தம்பி தான் இப்ப வீட்டுக்கு பொறுப்பா இருக்காரு. என்ன
அப்படிதானே?
சரி அக்கா, இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. நாங்க இப்ப வீட்டை வீடியோ எடுக்கிறதுக்கு வந்த டைம்ல இது அவங்களோட வீடு இல்லைன்னு சொல்லி.
ஓ இது அவங்கள இல்லை.
அப்ப இது வாடகை வீடா?
ஓ வாடகை வீடு தான்.
எவ்வளவு ரூபா வாடகை கொடுக்காங்க?
எவ்வளோன்னு அது தெரியாதம்மா, எனக்கு டீட்டெயில்ஸ் தெரியாது.
தெரியாது என்ன?
ஆனால் இது எங்கள் சொந்த வீடு இல்லை, இது ஒரு அம்மம்மா, அவங்க மட்டக்களப்பில் இருக்காங்க, அவங்களோட வீடு தான் இது.
ம் ம்
பிள்ளைங்களுக்கு உதவி செய்கிற சாப்பாடு அங்கங்கே சாப்பாடு கொடுக்குறாங்க.
ம் காலையில கொடுத்த போல என்ன பிள்ளைகளுக்கு?
காலையில் காலையில் ஒரு பானை வாங்கி பிள்ளைகளுக்கு வச்சு டீயோட வச்சு கொடுப்போம், நீங்கள் சாப்பிடுங்க.
ம்
இந்த மச்சனை வந்துட்டு அந்த பொடி எனக்கு யார் சரி உதவி செய்வாங்க. அந்த பொடி எல்லாத்துக்கும் பழக்கம், அந்த பொடி கொடுப்பாங்க சாப்பாடு.
அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இலங்கையிலிருந்து JP vlog, நான் உங்கள் பிரியா. இன்றைக்கு வந்து நாங்கள் திருகோணமலை மாவட்டம் பரோதிய நகர் அப்படி என்ற இடத்துக்கு வந்திருக்கோம். நாங்கள் வந்து மூதூரில் தான் உதவி திட்டங்கள் செஞ்சுட்டு இருந்தோம். அந்த டைமில் வந்து இந்த ஊரில் இருந்து பாடசாலை அதிபரூடாக எங்களுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று கிடைச்சிருந்துச்சு. என்ன விஷயம்னு சொன்னால், அந்த பாடசாலையில் கல்வி கற்கிற மூன்று பிள்ளைகளின் அம்மாவையும் அப்பாவையும் வந்து ஆயிரக்கணக்கான தேனீகள் கொட்டியதால் வந்து அவங்க வைத்தியசாலையில் இருக்காங்க. பிள்ளைகள் வந்து சாப்பாட்டுக்கும் சரியாக கஷ்டப்படுறாங்க. அவங்களோட அப்பப்பாவோட தான் மூன்று பிள்ளைகளும் இருக்காங்க அப்படி என்று சொல்லி எங்களுக்கு ஒரு அழைப்பொண்டு வந்து சொல்லப்பட்டுச்சு. அதில் வந்து முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த பிள்ளைகள் வந்து சாப்பாட்டுக்கு சரியாக கஷ்டப்படுறாங்க. யாரோ தெரிஞ்சவங்க தான் ஒரு நாளைக்குரிய உணவுப் பொருட்கள் வாங்கி கொடுத்ததா தகவல் கிடைச்சிச்சு. அதை கேட்ட உடனே ரொம்பவே மனசு கஷ்டமாக போயிட்டு அப்பாவும் அம்மாவும் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. சரியான விஷ தேனீகள் தான் அவங்களுக்கு ஆயிரக்கணக்கான தேனீகள் கொட்டி இருக்குன்னு சொன்ன உடனே நாங்களும் வந்து பிள்ளைகளையும் பார்க்கணும், அந்த இடத்தையும் வந்து காணொளி எடுத்து போடுறதன் மூலம் அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படி என்ற ஒரு நம்பிக்கையில தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். பிள்ளைகளுக்குரிய உலர் உணவுப் பொருட்களை வாங்கிட்டு வந்திருக்கோம். என்ன சம்பவம் நடந்ததுன்னு சொல்லி தொடர்ச்சியாக காணொலியை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு வந்து புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ வாங்க அந்த தாத்தாவோடையும் அந்த பிள்ளைகளோடையும் பேசி தெரிஞ்சு கொள்ளலாம்.
அந்த பையன் எல்லாமே காய் வர முடியும்.
என்னக்கா செய்வோம்? பொடியன் ஹாஸ்பிட்டலா? தாத்தா வேன் கடைக்கு போயிருக்கேராம், அந்த அஸ்வஸ்மா
மூணாம்
ஆஹ் தாத்தாவும் இல்லைன்னு
காசு எடுக்க. ஓ, இவங்க ரெண்டு பேர் தான் நிற்கிறாங்க.
இவங்க ரெண்டு பேர் நிற்கிறாங்க, பிள்ளைங்க
பிள்ளைகள் ரெண்டு பேரும் நிற்காங்க.
ஓ
நிற்கிறாங்க.
அப்ப என்ன நடந்தன்னு நீங்க சொல்லிடுமா?
சரியா. ஓ,
அந்த பக்கத்துல இருந்தாக்கத்தான் இவங்களை இந்த இந்த வீட்டுக்காராக்கத்தான் இவங்க.
இவங்க எல்லாம் பக்கத்துல இருந்தவங்க தான்.
ஆ ஆ
எனக்கு வீட்டை ஓடி வந்ததுக்கு பிறகு தான் எனக்கு தெரியும்.
இந்த மரத்துல தானே அக்கா?
இந்த
இந்த இந்த இதுல தான் இருக்கு, அதுல தானே.
இந்த தெரியுது, எந்த கருமையா வருது, அந்த தெரியுது
இந்த மாமரத்துல என்ன?
ஓ,
தெரியுது, அந்த
ம் அதையும் போய் கொஞ்சம் காட்டுங்க.
அதான்
என்ன?
இந்த தெரியுது, அந்த எந்த வழியா தெரியுதுங்கன்னு பார்க்க.
வணக்கம். வணக்கம் அண்ணாங்க.
உனக்கு
அண்ணா அம்மா டவுனுக்கு போயிட்டான்.
அண்ணா இல்லாத அண்ணா தானே போயிடு.
அண்ணா டவுனுக்கு போயிட்டாரா? என்னத்துக்காக?
அம்மா
அம்மாவை பார்க்க
அம்மா
அம்மாவையும் அப்பாவையும் பார்க்கையா? என்ன நடந்தது அம்மாவுக்கும் அப்பாவுக்கும்?
நான் விளையாட போயிட்டேன்.
ஆ
அப்பக்குள்ள விடிய வந்து அப்பா அத்தை விட்ட போயிட்டு வரக்குள்ள இது அம்மா மாமரத்துல நின் உட்காந்துருந்தா அப்பக்குள்ள கு- குரங்கு வந்து ஆட்டி குளவி திரட்டிட்டு வந்து அம்மா ஓடி போயிட்டா.
ம் ஆ ஆ ஆ தம்பி நிக்கலையா?
ம்ஹும்.
ம் என்னன்னு சொன்னா குரங்குகள் வந்து மரத்துல ஏறி குளவி கூட்ட கலைச்சதால மரத்துக்கு கீழ அம்மா இருந்தவன அம்மாவுக்கு குளவி குத்திட்டு பிறகு அப்பாவுக்கு என்னண்டு நடந்து?
அப்பா டிஷர்ட் போட அம்மா போய் பார்க்கும்போது அப்பாவுக்கும் திரட்டிட்டு வந்து குத்தி.
ஆஹ் அம்மாவுக்கு குளவி குத்த அப்பாவும் வந்து ஓடி இருக்காரு. அந்த நேரத்துல அப்பாவுக்கும் வந்து குளவி குத்திட்டு. வாங்க வாங்க உடத்த வாங்க. தம்பி எத்தனையாம் ஆண்டு படிக்கிற?
மூன்று.
மூன்றாம் ஆண்டா? தங்கச்சி நாலாம் ஆண்டா?
நான்
ஏழு.
என்ன இந்த பிள்ளை பிள்ளை கதைக்காத. ஆ ஆ ஆ நீங்க வாங்க நீங்க வாங்க, நீங்க தான் கதைக்கணும். இப்ப பெரிய மனுஷன் நீங்க வாங்க. என்ன ஓ என்ன ஓடுற தம்பி? அக்கா எத்தனையாம் ஆண்டு படிக்கிற?
ஏழு.
ஏழாம் ஆண்டா? அக்கா என்ன நாலாம் ஆண்டு சொல்றாங்க.
அது
அது அவக்கு கொஞ்சம் கதைக்கிறதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை என்ன? ஆ ஆ அம்மாவை போய் பார்த்தனீங்களா? போகலையா இன்னும்? ஏன் ஓடுற? விடத்த வந்து நில்லுங்களேன்.
அன்னைக்கு பக்கத்துல நில்லுங்க, கிட்ட
வாங்க சொல்லுங்க. அம்மா எப்ப போனவங்க ஹாஸ்பிட்டலுக்கு?
நேற்று.
நேத்தா கொண்டு போனேன். ம் சரி ஓகே அக்கா, நீங்க தானே இப்ப சொல்லணும் தகவலை. என்ன விஷயம்னு சொன்னா இந்த வீட்டுக்கு உரிமையாளர்கள் ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. அதோட தாத்தாவோட தான் பிள்ளைகள் இருந்த. தாத்தாவும் வந்து பேங்குக்கு போயிருக்காராம் அந்த அஸ்வேசும நலன்புரி காசு எடுக்கிறதுக்காக.
காசு. ஓ
அப்ப யாருமே இல்ல வீட்டுல. அப்ப பக்கத்துல இருக்கிற நீங்க தான் இப்ப பாத்துக்கொள்றீர்கள் பிள்ளைகள் எல்லாம்.
ஓ ஓ ஓ
அப்ப என்ன நடந்துன்னு சொல்லி நீங்க சொல்லுங்க அக்கா.
இந்த இப்படி எனக்கு நடந்தது என்னன்னா, குரங்கு களைச்சி கூழ விக்குத்துனாப்புல கீழே ஓடி வந்தோம். எங்களோட ரோட் வீடு இருக்கு மெயினில்.
ஆ ஆ
அப்போ ஓடி வர பிறகு நாங்கள் பின்னுக்கு தண்ணி தானே, நாங்கள் சொன்னோம் தண்ணிக்குள்ளே போங்கக்கான்னு சொல்லி. பிறகு அவங்க போய் தண்ணிக்குள்ளெல்லாம் போய் நனைஞ்சிட்டு வெளியே வந்த பிறகு நாங்கள் தான் ஆம்புலன்ஸ் பிடிச்சி ஏற்றி, ரெண்டு பேரும் மயங்கிட்டாங்க.
ம்
ஆம்புலன்ஸில் ஏற்ற இல்லை, அவங்க வந்து தண்ணியால் நனைஞ்சி வந்து ஆம்புலன்ஸ் வர முதலே மயங்கிட்டாங்க.
உடனே மயங்கிட்டாங்களா? மயங்கிட்டாங்க.
நானும் இன்னொரு அக்காவும் தூக்கி அவங்களோட மேலக்கா இப்போ இந்த தேங்காய் பூ பட்டா எப்படி இருக்கும், ஒட்டி வச்சா இருக்கும், அது மாதிரி இந்த முள்ளெல்லாம் கலட்டி விட்டுருந்தது, பல்லுகளை கலட்டி விட்டுருந்தது.
எப்படி இருந்தது அவங்களோட உடல்நிலை? ஆ
சரியா வேதனை. அப்போ நடுங்கிட்டாங்க ரெண்டு பேரும், நடுங்கி கொண்டு இருந்தவங்க. அப்போ நாங்கள் தண்ணி கொடுத்தோம். அப்போ எதுவும் கொடுக்கையும் பாயம் பெறல, அது கொடுக்கையும் பாயம் வேணா ஒன்றுமே கொடுக்கல.
ஓ
உடனே ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணினோம். ஆம்புலன்ஸ் வரும்போது ரெண்டு பேரும் மயங்கிட்டாங்க.
மயங்கி
தூக்கி தான் ஏற்றி அனுப்பினோம் நாங்கள்.
இப்ப ஹாஸ்பிட்டல்ல என்ன சொல்றாங்க?
அதுதான். ஓ இப்போ ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, பரவாயில்லையா மட்டும் சொல்லியிருக்காங்கன்னா அந்த மூத்த பொடியன் இரவு வந்து சொன்னது எங்கள்கிட்ட.
ம் மூத்த படி எனக்கு எத்தனை வயது?
அவர் பத்தாம் ஆண்டு படிக்கிறார். ஓ படி எங்களோட ஸ்கூல் பாரதி ஸ்கூலோ, மூன்று பேரும் பாரதி வித்தியாலயத்தில் படிக்கிறவங்க தான்.
பத்தாம் ஆண்டு படி. மூன்றும் ஸ்கூலுக்கு போற பிள்ளைகள் தான். ஆ
பரவாயில்லையான்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு இல்லாட்டி நாளைக்கு டிக்கெட் வெட்டுவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது சுவராக தெரியாது, வெட்டி வந்தால் தான் தெரியும்.
தெரியும்.
ஓ ஓ தகவல் தெரியாது.
உங்களுக்கும் சரியான தகவல் தெரியாது.
அப்போ நான் இப்படி கொஞ்சம் ஹெல்ப் அவர் தான் போய் போய் பார்க்குறாரு, வேற ஒருத்தரும் இல்லை.
இப்ப தம்பி தான் அங்க போய் பார்க்காரு, மூத்த மகன். ஒரு தரம் இல்ல.
தாத்தாவுக்கும் ஒரு காலை இல்லாத நொண்டி நொண்டி தான் நடக்கிறவர். அவரும் காலை இல்லாதவர் தான்.
ஆ அப்ப பக்கத்துல சொந்தக்காரங்க யாரும் இல்லையே?
கஷ்டம் தான், சரியான கஷ்டப்பட்டது. இல்லை இங்கே ஒருத்தர் சொந்தம் இல்லை, அவங்க எங்கே சொந்தக்காரங்க இருக்காங்கன்னு தெரியாது அக்கா. எங்களுக்கு இடையில வந்தவங்க தானே அவங்க. அப்போ எங்களுக்கு
கொழும்புல இருக்கிறாங்க.
ஆ எனக்கும் சரியா ஓ தூரத்துல தான் இருக்காங்க.
கொழும்புல இருக்காங்க என்ன? ஆ, தூரத்துல இருக்கிறதால யாருமே பார்க்க இயலாது.
ஓ படுக்கையில ஒரு அம்மம்மா இருக்கிறான்னு அந்த பொடியன் சொல்லுவான், அம்மம்மா விட்ட போறேன் அம்மம்மா விட்ட போறேன்னு சொல்லிட்டு போவான்.
ம்.
அப்ப அவன் இறந்துட்டா.
இறந்துட்டாங்க, மறந்துட்டான், இறந்துட்டாங்க.
அம்மம்மா ஒரு ஆள் இருந்து மற்றபடி சொந்தம்ன்னு சொல்லி கொள்ற அளவுக்கு இங்கே அவங்களுக்கு யாரும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு இல்லை.
இப்ப யாரும் இல்ல. ம். என்ன தொழில் செய்யறவங்க?
அவர் இந்த கடல் கரவலை இழுக்க போறவர் தான். அதை இழுத்து கொண்டு வந்து தான் சமைச்சு சாப்பிட்றதெல்லாம்.
கரவலை இழுக்க போற. ம். எப்படி குடும்ப சூழ்நிலை?
சொல்ற அளவுக்கு இல்லைக்கா, கஷ்டம் தான்.
கஷ்டம் தானே?
ஓ கஷ்டம் தான். இப்பயும் ஒரு கிழமையா ஏதோ காத்துன்னு சொல்லி வேலை இல்லாம தான் வீட்டை தான் நிற்கிறேன்.
ம்.
சாப்பாடெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தான். அதான்
அடுத்தது எங்களுக்கு எப்படி சாப்பாடு இல்லைன்னு சொல்லி தகவல் கிடைச்ச உடனே நாங்களும் லேட் பண்ணல, கிடைச்ச ஒரு அரை மணி நேரத்திலேயே நாங்களும் வந்துட்டோம் உடனே.
ஆ நான் தான் அறிவிச்சேன் நான். ஆ
அப்படி தம்பியாக்களுக்கு ஏற்கனவே வந்து சாப்பாட்டுக்கு காசு இல்லைன்னு உலர் உணவுப் பொருட்கள் கொஞ்சம் கொடுத்ததாமன்னு சொன்னாங்க. யாரு கொடுத்தது?
அப்படி யார் கொடுத்தது? நான் ஸ்கூலில் நான் ரெக்கார்ட் போட்டேன். நான் நேற்று நான் இப்படி ஹெல்ப் எடுத்து நம்ம ஸ்கூல் செயலாளர் தானே.
ஆ ஆ
அப்போ என்ன கொஞ்சம் காசுகள் காலை கலெக்ட் பண்ணினேன்.
ம்.
அப்போ நான் அந்த காசுகளை வேண்ட படிக்கிற மிஸ் எனக்கு சொன்னவ அந்த பேரண்ட்ஸு கொஞ்சம் காசு தரணும், அதெல்லாம் சேர்த்து வேண்டுவோம்னா வேண்டிக் கொண்டே நாங்கள் கொடுப்போம்.
ஆ, வாங்குவோம்னு தான் சொன்னேனே.
இல்லை இல்லை வேண்டல, நாங்கள் வேண்டுவோம் தான். அப்போ இவங்களும் இல்லை தானே, அப்போ நாங்கள் வேண்டி கொடுப்போம்.
ஆ ஆ
உங்களோட தகவல் எங்களுக்கு வந்தது. அப்போ நீங்கள் வாரீங்களா ஹெல்ப் பண்ணணும்.
ஆ ஆ
அப்போ நாங்கள் சொன்னோம் சரி அக்காக்கள் வரட்டும், வந்து அவங்க என்ன செய்வாங்க பார்த்துட்டு நாங்கள் இதுலையும் கலெக்ட் பண்ணி வேண்டி கொடுப்போம்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம்.
அதுக்கு பிறகு செய்வோம். ஓ மேம்,
ஏன்னா இவரோட வகுப்பு பேரண்ட்ஸ் தாரன் இருக்காங்க. அப்போ எல்லாத்தையும் சேர்த்து வேண்டுவோம்னு சொல்லி ஓ என்கிட்ட தான் காசு இருக்குது, நான் தான் வேண்டி வச்சிருக்கிறேன், கலெக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன்.
சேர்த்து வாங்கி கொடுப்போம் ஆ ஆ சரி, இப்ப இதுக்கு என்ன முடிவு எடுக்கலாம்?
அதுதான் என்ன செய்யறது இல்லை. இப்போ இப்போ நான் எங்கள் அதிபரோட காய்ச்ச நேரம் அவ சொன்ன ஃபயர் சர்வீஸுக்கு அறிவிக்க சொல்லி சொன்னவ. ஓ அங்கே இல்லை அக்கா அறிவிக்கலை, இனி தான் சொல்ல போகிறோம்.
அறிவிக்க சொல்லி அறிவிச்சீங்களா? இனிதான் சொல்லணும் என்ன? சொல்லுங்க. ஏனண்டா சின்ன பிள்ளைகள் இப்ப இவங்களுக்கு மட்டும் இதால பிரச்சனை இல்லை, வளர்ச்சிருக்கிற எல்லாருக்கும்
ஓ ஓ இவங்களுக்கு மட்டும் இல்லைக்கா, நேற்று கடைக்கு வந்து பிள்ளைகளுக்கெல்லாம் கொத்தினது.
நிறைய பேருக்கு கொட்டி இருக்கு.
நேற்று இந்த அந்த அந்த வீட்டில் இருக்கிற பொடியனோட அது இவங்களோட பெரிய மாவட்டம் வந்த பொடியன் அவனுக்கு கொத்தி மூன்று கொத்து அவங்க மறந்தெடுத்தவங்க.
ம்.
கடைக்கு வந்த இன்னும் ரெண்டு பொம்பளை பிள்ளைகளுக்கு கையில காலில் எல்லாம் கொத்தினது ரெண்டு மூன்று. ஓ ஓ அப்படித்தான் இவங்களை தானாக்கா ஒரு எப்படியும் ஆயிரத்துக்கு மேல முச்சிருக்கு மக்கா.
ரெண்டு மூணு கொட்டுனதால பிரச்சனை இல்லை.
அவங்களை சத்தியா பாதிச்சுட்டாங்க.
கடவுளே. அப்ப இங்க இருந்து அங்க ஓடி வந்தவங்க.
ஓடி வந்தவங்கக்கா, வீட்டை ஓடி வந்தா எங்களை வீட்டையும் குழந்தை பிள்ளைகள உண்மையில அக்கா இவங்களை கிட்ட வந்து ஹெல்ப் பண்ற அளவுக்கு எங்களால முடியல.
ம்
வீட்டையும் குழந்தை பிள்ளை. நான் என்ன செஞ்சேன், பிள்ளைகளை உள்ள விட்டு கதவை சாத்திட்டு எனக்கு இவருக்கு தோல்ல எல்லாம் கொத்திட்டுது. நான் சொன்னேன் அக்கா நீங்க ஓடாதீங்க, ரோட்ல ஓடி வேலை இல்ல, இறங்குங்க, பின்னுக்கு தண்ணி தானே ஆறு தானே, இறங்கி ஆத்துக்குள்ள ஓடுங்க அக்கா, வேற ஒன்றும் செய்யலாம், மன்னிச்சிருங்க அக்கா, எங்களுக்கு கிட்ட வந்து ஒன்றும் செய்யலாம்.
ம் ம்.
அப்புறம் அவங்க ஆத்துக்குள்ள போய் தண்ணி பட்டா போயிடும், அது தண்ணி பட்டா போயிடும்.
தண்ணி பட்டா போயிரும்.
அப்ப அவங்க ஆத்துக்குள்ள கழுவிட்டு வந்த அப்புறம் தான் நாங்கள் உடனே ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி ஏற்றி எங்களால முடிஞ்ச உதவி நாங்க செஞ்சோம் அக்கா.
ம் ம். அது வரைக்கும் கலர் இல்ல புலவி.
இல்லக்கா அவங்களும் அப்படி விரட்டி கொண்டு வருது மொச்சு கொண்டு, எங்களுக்கும் அவங்களுக்கு கிட்டவே ஒன்றும் செய்ய முடியல.
ஆ
என்னன்னா திரும்பி எங்களுக்கு வருது. அப்ப நாங்களும் குழந்தைகள் இருக்கே அதையும் பார்க்கத்தானே வேணும். இப்ப எங்களுக்கு சரியான கவலை தானே.
ஓ ஓ
ஆனா கிட்ட போய் உதவி செய்ய முடியலன்ற ஒரு இதுதான். ஆனா எங்களால் ஏண்டதை நாங்க செய்தோம். நாங்க இப்ப நான் ஃபயர் சர்வீஸுக்கு நான் அறிவிக்கிறேன், அறிவிச்சு நான் இதுக்கு ஒரு முடிவு எடுக்கிறேன்.
அது பிரச்சனை இல்லை என்னன்னு சொல்லி. ம் ம்.
ஓ ஓ கண்டிப்பா.
முடிவெடுக்கத்தான் வேணும் கட்டாயம். ஓ, அப்ப பார்த்து கொள்றதுக்கு வந்து ஒரு தரம் இல்லாத ஒரு
கேள்விப்பட்டு தான் வந்தாங்க.
ஓமாக்கா அதானோ எங்களுக்கு அக்கா உண்மையிலேயே நேற்றுல இருந்து எங்களுக்கு வர பயத்துல இருந்த நாங்க கலைஞ்சிட்டு தானே கூடு போய் கட்டிட்டு தான் எங்க நிக்குது ஏது நிக்குது உண்மையிலே பயத்துல இருந்தோம் அக்கா நாங்க.
நிலையெல்லாம் இருக்காங்க. ஓ.
எங்களுக்கும் குழந்தை பிள்ளைகள் இருக்கு, அப்ப பயத்துல நாங்க வரையில உண்மையிலேயே.
ம் ம்.
அதான்
இப்ப நாங்க வந்து கொஞ்சம் அவங்களுக்கு சாப்பாட்டுக்குரிய சாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்து நாங்க இதை போய் யார்கிட்ட கொடுக்கறது?
நீங்க பிள்ளைகள்ட்ட தான் ஒப்படைங்கக்கா, வேற நீங்க ஒப்படைங்க.
பிள்ளைகிட்ட கொடுங்க.
வேற பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட நாங்க பார்த்து சமைச்சு இப்ப கொடுக்க சொல்றோம் சாப்பாடு.
ஆ, பக்கத்துல இருக்கிறவங்க.
அவங்க வரும் வரைக்கும் அவங்க தான் கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க.
தாய் வர மட்டும் நான் அவ பொறுப்பு. தாய் வர மட்டும் நான் வீட்டை கொண்டு வச்சுட்டு பார்க்குறேன்.
ஓ அவங்க தான்
நான் அவ
ஆ ஆ,
பாக்குறாங்க.
இந்த தாய்
நல்ல விஷயம்.
ஏன்னா நான் கொஞ்சம் தூரம் இருக்கிறேன், அப்ப இவங்க தான் எல்லாம்
வர மட்டும் நான் வீட்டை கொடுக்கணும்.
ஓ ஓ.
பாக்குறாங்க. அப்ப அவங்கள்ட்ட இங்க கொடுத்துட்டு நாங்க அவங்கள்ட்ட சொல்லி சமைச்சு அப்படி கொடுக்க சொல்லுவோம்.
ம்.
ஓ வரும் வரைக்கும்.
அப்ப நீங்களே வந்து இந்த சமையலுக்கு கொஞ்சம் பொருட்கள் எடுத்துட்டாக்கா அம்மாக்கள் வரும் வரைக்கும் நீங்க சமைச்சு சாப்பாடு கொடுங்க கொஞ்சம்.
இல்லை, அப்படி வேணால் நீங்கள் இருக்கட்டுமா, இங்கே வந்து இருக்கட்டும். நான் அவ வச்சு அது பிரச்சனை, நான் அவ வச்சு பார்க்குறேன். என்னோட இருக்கட்டுமா, தாய் வர மட்டும்
ஆ ஆ.
இல்லை அவன் என்ன சொல்றான்னா மகளை தான் கூட்டி கொண்டு போய் தான் பாக்குறேன்.
நான் கூட்டிக் கொண்டு வச்சு பார்க்குறேன். தாய் வர மட்டும் வச்சு என்ன
ஆஹ் இந்த இந்த பக்கத்துல இந்த இருக்கிற இந்த வீட்டுக்கார அந்த அக்காட்ட சொல்லி சமைச்சு கொடுக்க அப்படி செய்வோம்.
அவங்க பார்த்துக்கோங்க.
ஆ ஆ.
இந்த இந்த இவங்களோட மகள் இவங்களோட மகள்.
சரி, ஏதோ நீங்க கிராமத்துக்கு உள்ள இருக்கிற மக்களுக்கு தான் தெரியும் என்ன
ஓ சரி அக்கா சரியா. ஆ
ஆ
செய்யணும்னு சொல்லி. இப்ப சாமான்களும் இருக்கு, நீங்களே கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க எல்லாரும் சேர்ந்து.
சரி சரி.
ஒரு தரம் இல்லாத இடத்துல என்ன செய்யற?
என்ன ஓமக்கா உங்களுக்கு தாங்க ரொம்ப நன்றி சொல்லணும். உண்மையிலே கேட்ட உடனே நீங்க வந்து செய்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப
ஓ, எங்களுக்கு இப்படி கேள்விப்பட்ட உடனே
சின்ன இல்லை,
நன்றி.
உண்மையில
ஆரம்ப முன்னுக்கு வந்து செய்கிற உதவி. ஆனால் அவங்களுக்கு வளமையில சரியான கஷ்டம், அவங்களுக்கு
சரியான கஷ்டம் என்ன?
கஷ்டப்பட்டது தானக்கா.
சரியான கஷ்டப்பட்ட ஆட்கள் தான்.
ஓ
ம்.
அவர் காலில் கொட்டம் தான் நடக்கிற தகப்பங்காரன். அவங்களும் அவங்களோட இருக்கு. அவங்களுக்கு கடல் தொழில் தான் சரியான கஷ்டப்பட்ட ஆட்கள்.
ஆ ஆ.
இனி எனக்கு வருமானம் எதிர்பார்க்கலாம்.
கடல் தொழில் இந்த கரவலை இழுக்க போறது, அதில் கொடுக்குற மீனை
பரவாயில்ல.
அது அது நிலையான இல்லை, பெருசாக வருமானம் மட்டும் இல்லை.
அந்த காசுகளை கொண்டு வந்து.
ம்.
சரியான ஒரு கஷ்டத்தில் அவங்க இருக்கிறாங்க.
அந்த அம்மா அவங்களுக்கு எத்தனை வயது?
அவருக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசு இருக்கும்.
சசிக்கு எத்தனை? ஓ முப்பத்தி ரெண்டு தான்,
ஆ,
முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசு தான் இருக்கும் அவருக்கு.
முப்பத்தி ரெண்டு.
சின்ன வயது தான்
ஓ
சின்ன வயசு தானே.
அவருக்கும்.
அவருக்கு ஐம்பது வயசு, அவருக்கு முப்பத்தி ரெண்டு.
ஓ, அவருக்கு ஐம்பது வயசு.
ஆ, ம்,
சசிகலா அவைக்கு பேர், அவருக்கு பேர் காந்தன்.
காந்த.
ஓ
ம் ம்.
தாய் போய் போய் பார்த்துட்டு வரணும். எங்களுக்கெல்லாம் வசதியில் வாங்க போய் வரேன்.
அதுதானே என்ன?
அதால் இப்போ அந்த வீட்டுக்குள்ளே அவரை பார்த்து நான் கூட்டிக் கொண்டு வச்சிருந்தேன். தாயை பார்த்து
ஆ, ஒவ்வொரு வீட்டுல இருக்கிறவங்களும் ஒவ்வொரு பிள்ளைய கூப்பிட்டு வச்சு சாப்பாடு
ஓ அப்படி வச்சு பாக்குறாங்க.
பார்த்து பார்த்து கொண்டு
கொடுக்குறாங்க. ஆ, நல்ல விஷயம் உண்மையில.
ம்.
நீங்க சாப்பிடுங்க, நாங்க வீட்டை கொஞ்சம் பார்க்கமா. இல்லம்மா சாப்பிடுங்க நீங்க.
நீங்க சாப்பிடுங்க, எங்களுக்கு வேணாம், நீங்க சாப்பிடுங்க. தம்பி தானே
தம்பி தான் இப்ப வீட்டுக்கு பொறுப்பா இருக்காரு. என்ன?
என்ன அப்படிதானே?
சரி அக்கா, இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தீங்க.
ம்.
நாங்கள் இப்போ வீட்டை வீடியோ எடுக்கிறதுக்கு வந்த டைம்ல இது அவங்களோட வீடு இல்லைன்னு சொல்லி.
ம். ஓ, இது அவங்கள இல்லை.
அப்போ இது வாடகை வீடா?
ஓ, வாடகை வீடு தான்.
எவ்வளோ ரூபா வாடகை கொடுக்காங்க?
எவ்வளோன்னு அது தெரியாதம்மா, எனக்கு டீட்டெயில்ஸ் தெரியாது.
தெரியாது என்ன?
ஆனால் இது எங்கள் சொந்த வீடு இல்லை. இது ஒரு அம்மம்மா, அவங்க மட்டக்களப்பில் இருக்காங்க.
ம் ம்
அவங்களோட வீடு தான் இது. கனகாலமாக அவங்க இருக்காங்க இந்த வீட்டில். இவங்களுக்கு சொந்தமாக வீடு வாசல் காணி எதுவும் இல்லை. ஓ, இவங்க வேற ஒரு இடத்துல இருந்து வந்ததம்மா இவங்க.
எதுவுமே இல்லை.
அதனால் எங்களுக்கு இவங்களோட டீட்டெயில்ஸ் பெருசாக ஓ தெரியாது.
டீட்டெயில்ஸ் சரியா தெரியாது. ம்
ஆனால் பெருசாக அதை பழகுறதும் இல்லை. நான் அங்கே தூரம் தானே. அப்போ இந்த பக்கத்தில் உள்ளவங்களுக்கு தான் கொஞ்சம் இவங்க இதுகள் தெரியும்.
ம் தெரியும். ஆ
பிள்ளைகள் படிக்கிறதால எனக்கு இந்த பிள்ளைகளை தெரியும். ஸ்கூலில் எங்களோட ஸ்கூலில் படிக்கிறதால தெரியும்.
பிள்ளைகள தெரியும். ஓ, நீங்க ஸ்கூல் செக்ரட்டரி தானே என்ன?
ஓ,
படிப்பெல்லாம் எப்படி பிள்ளைகள்ற?
இந்த இவன் கொஞ்சம் நல்லா படிப்பான். உங்கள் அக்கா ஆனால் ஸ்கூலே வர இல்லை, வந்தாலும் நல்லா படிப்பான்.
ஆ கொஞ்சம் குறைவு என்ன?
மற்ற ரெண்டு பேரும் கொஞ்சம் ஒரு மாதிரி தான்.
ஓ
இடையில அந்த பொடியன் விட்டுட்டு வேலைக்கெல்லாம் போய் கொண்டு மூத்த பொடியன் சூழ்நிலை காரணமாக பிறகு மிஸ்ஸாகெல்லாம் பேசி ஸ்கூல் வான்னு சொல்லி இப்போ திரும்பி ஸ்கூல் போகிறான்.
ம்
ஓ, திரும்ப போகிறான்.
ஸ்கூலுக்கு போறாரு. ம் சரி, ஓகே அக்கா, நன்றி அக்கா.
சரி, நன்றி நன்றி.
ஸ்கூல் போறதா தம்பி? நல்லா படிப்பீங்களா? ஆ காலையில சாப்பிட்டதா? என்ன சாப்பிட்ட காலையில?
தேத்தனியும் பிஸ்கெட்டும்.
தேத்தண்ணியும் பிஸ்கெட்டும். யாரு தந்த?
அப்பா அப்பா காசு எடுத்துட்டு வந்து வாங்கி தந்தாங்க.
அப்பப்பா வாங்கி தந்ததா? ம் நேற்று என்ன சாப்பிட்ட தம்பி?
நேற்று ஒன்றும் இல்லை.
ஒன்றும் சாப்பிடலையா? ஏன் நேற்று ஏன் ஒன்றும் சாப்பிடல? ஒன்றும் இல்லையா சாப்பிட நேற்று? அம்மாக்கள் எத்தனை மணி ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போன நேற்று?
ஏட்டா நேற்று பன்னெண்டு மணிக்கு அப்புறம்.
ஓ பன்னெண்டு மணி. அப்ப சா பதினோரு மணி.
பத் இல்லை பதினாறு மணி.
அம்மா சமைக்கலையா? சமைக்க முதல் தான் குழவி ஊத்திருக்கேன்னு. அப்ப நைட்டும் சாப்பிடலையா? பகலும் சாப்பிடல. அப்ப இரவு என்ன சாப்பிட்ட?
இரவு
இரவு ஒன்றும் சாப்பிடலையா? இல்ல நான் கேட்கேன், முந்த நாள் இரவு என்ன அம்மா சாப்பாடு தந்த? அம்மா இருக்கக்குள்ள
அம்மா இருக்கக்குள்ள சோறும் மீனும் பருப்பு கறியும்
சோறும் மீனும் பருப்பு கறியும் தந்த. காலையில சாப்பிடல.
தேத்தனியும் பிஸ்கட்டும்.
தேயிலையும் பிஸ்கெட்டும்.
தேத்தனியும் பிஸ்கட்.
ஆ ஆ அதைத்தான் சொல்றேன், தேத்தண்ணியும் பிஸ்கெட்டு வந்து சொல்லணும்னு.
ம்
ஆ தாத்தா வந்துட்டாரா?
இந்தா.
தாத்தாவையும் கூட்டிட்டு வாங்க, கதைப்போம். சரியா?
ம்.
வணக்கம் தாத்தா.
வணக்கம்.
எங்க போயிட்டு வந்த நீங்க?
பேங்க் போகணும்.
பேங்குக்கு போனா தாத்தா? என்னத்துக்காக போன நீங்க?
இங்கே நடுமாறு செய்கிற காசு கிடைக்கும்.
கொஞ்சம் பொறுங்களா, துறைஞ்சிட்டு கதைங்க. என்னத்துக்கு தாத்தா பேங்குக்கு போன?
அது இன்னும் காசு ஒன்று கொடுக்குறாங்க வந்து பிச்சை சம்பளம்.
அஸ்வேஸ் காசி பிச்சை சம்பளம்.
பிச்சை சம்பளம் அது எடுக்குது.
ஆ எடுக்க போனது.
ஆ
உங்களோட மகளா?
மகள்
என்ன நடந்து?
காலேஜ் போய் நான் வீட்டில் இல்லை.
ம்.
கொலை வச்சு ஆசைப்பட்டேன் அவங்க ரெண்டு பேரும்.
நீங்க எங்க போன அந்த டைம்?
நான் இப்போ வந்துட்டு இப்போ பிச்சை சம்பளம் எடுக்கிறது தாங்க போயிட்டு வரேன்.
இல்ல இல்ல, குளவி குத்தாக்குள்ள.
நான் அந்த கொலை கொத்துக்குள்ளே நான் வந்துட்டு இந்த சிறு சின்ன சிறு தொழில் கை வேலையும் தெரியும் எனக்கு.
ஆ.
அதை செஞ்சு ஏதோ ஒரு பத்து இரநூறுவா சம்பாதிக்கிறதுக்கு போனேங்க. வெத்தலை பாக்கு போட்டுறதுக்கு சரி, நான் வெத்தலை பாக்கு போட்ட ஆள்.
ம்.
அதனால நான் போனேங்க. அதுக்கிடையில அவங்கள கொலை குத்து
முதல் இப்படி நடந்திருக்கா?
முதல்ல நடக்கலை, நேற்று தான் நடந்தது.
ஆ. உங்களோட சொந்த இடம் எது?
சொந்த இடம் காலி.
காலியா?
ஓ,
ஆ ஆ. எத்தனையாம் ஆண்டு இங்க வந்த நீங்க?
நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் வந்திருக்கோம்.
எழுபத்தாறுல வந்துட்டீங்க.
ஓ,
இது வந்து வாடகை வீடு தானா?
இது வாடகை வீடுங்க. முதல்ல அங்கே சந்தியா வீதின்னு இருக்குது. அங்கே வந்துட்டு எங்களுக்கு ஒரு பத்து பைசா காணி கொடுத்துருந்தாங்க.
ஆ.
எங்கள் குடும்பம் பெரிய குடும்பம், எங்கள் அப்பா அம்மா இருக்கும்போது.
ம்.
அப்போ பெரிய குடும்பம்னால இப்போ ஒரு இருபது பைசா காணி கொடுத்தாங்க. நான் இந்த கலவர நேரத்தில் நான் இந்தியாவுக்கு போயிட்டேங்க. இந்தியா தொண்ணூறு ஆண்டு போயிட்டு வந்து திரும்பியும் நான் பயணி கொடுத்தேன்.
இந்தியாவுக்கு போயிட்டீங்க. ஆ ஆ.
எந்த விதமான உதவியும் எனக்கு கிடைக்கல.
ம்.
வீடு திட்டம் அதற்கு எல்லாத்துக்கும் சகல டாக்குமெண்ட் எல்லாமே அவங்களுக்கு கொண்டு போய் ஒப்படைச்சிருக்கேன்.
ம்.
ஆனால் இது வரைக்கும் வந்துட்டு யாரும் தேடி வரல. ஐயா அங்கே வீடு இருக்குது, இங்கே வீடு இருக்குன்ட்டு ஒருவரும் சொல்லலைங்க நிறுவனத்தில்.
ம். ம். ம்.
ஆனால் நிறுவனத்தில் ஒரு சாமானும் எனக்கு கொடுக்கலங்க.
ம்.
ஏதோ இந்த எந்த சிறு க சிறு கைத்தொழில்னால நான் ஏதோ இந்த பிள்ளைகளோடு இருந்து நான் ஜீவி ஜீவிக்கிறேங்க.
ம். ம். ஐயா என்ன கைத்தொழில் செய்யற?
கைத்தொழில் அந்த தகரத்தை எடுத்து நாங்கள் வெட்டு வெட்டி அந்த சாம்பிராணி பிடிக்கிறாங்களே அந்த மாதிரி தட்டுகள்,
ஆ ஆ. ஆ, சாம்பிராணி தீபம் காட்டுற அந்த அது செய்யற.
தீ தீபம் நெருப்பு போட்டு பிடிக்கிற தட்டுகள் செய்வாங்க.
ஆ ஆ.
அடுத்து வந்து அந்த அகப்பைகள், மாவு வறுக்கிற பெரிய அகப்பைகள், அடுத்த சிறு அகப்பைகள் வீட்டுக்கு புழங்குற மாதிரிக்கு.
ஆ.
அது நான் வீட்டை வச்சு செஞ்சு கொண்டு போய்ட்டு இப்படி அவங்க காலையில் இந்த கால் உடஞ்சிருக்குங்க பாருங்க வந்துட்டு இதை வச்சுக்கிட்டு
எங்க செய்யற அதெல்லாம்? காலை என்ன நடந்த ஐயாவுக்கு?
பைக் வந்து அங்கேருந்து அடிக்குது. நான் ரோட்டிலேருந்து இங்கேருந்து போனேன், அங்கேருந்து நேராக வந்து கொஞ்சம் கிராஸ் பண்ணிட்டேங்க ரோட்டில். அதனால் என் கால் அடிபட்டுங்க, கால் பாருங்க இருக்கிறவங்க இதை வச்சுட்டு தான் நான் ஏதோ ஓரளவுக்கு ஜீவிக்கிறேன்.
ம்.
என்ன செய்யங்க, மூணு பொம்பளை பிள்ளை.
மூன்று பொம்பளை பிள்ளை உங்களுக்கு?
காலியில் தான் ஒரு பிள்ளை கட்டியிருக்கு, ஒரு பிள்ளை விநியோகில் கட்டியிருக்கு ஒரு பிள்ளை.
ம்.
இந்த பிள்ளை இங்கே இருக்கு என்னோட.
ம். உங்களோட மருமகன் எந்த இடம்?
அவர் படுக்கையில் இருக்கார். அவர் கடலுக்கு போவார். அவருக்கும் தொழில் இல்லை, அவர் தொழில் அவர் இந்த ஊர்.
இல்ல, அவர் இந்த ஊர் தானா? ம்.
பேர பிள்ளை மூணு பேர் வந்துட்டு இந்த பிள்ளைக்கு, அந்த மற்ற பிள்ளைக்கு ரெண்டு பேர பிள்ளைகள், இன்னொரு பிள்ளைக்கு ஒரு பேர பிள்ளைகள், மூணும் பொம்பளை பிள்ளை இருந்தாங்க.
ம். இப்போ அவங்களுக்கும் குடும்பம் கஷ்டம்தான் என்ன இந்த வீட்டு அக்காவுக்கும்.
இவங்களுக்கும் கஷ்டம் வந்துட்டு. ஒரு ஐயா இருக்கார், அந்த ஐயாவுக்கும் கஷ்டம் தாங்க வந்துட்டு. அது அவிய அங்கே தான் இருக்கிறாங்க.
இப்போ சாப்பாடெல்லாம் பிள்ளை இங்க மகளோடானே உங்களுக்கு?
மகளோடு தான் எனக்கு சாப்பாடு, மகளோடு இருக்காங்க. நான் ஏதோ சரி கொண்டாந்து கொடுத்து மகளோட சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
உங்களால ரெண்டு உழைப்பு அவங்களுக்கும் கொடுப்பீல்ல என்ன?
ஓ எங்களோட எங்களோட பிள்ளைக்கு கொடுத்து நான் இது சரி
போய் பார்த்த நீங்களா மகளை?
வரேன், நான் தப்பாக வேணாம் வரேன், டிக்கெட் வெட்டி வாங்க, நீங்கள் வரலாம் அப்படின்னு சொல்லி காரணம்
வரவனாண்டு சொன்னேனே, உங்களுக்கு மேலாது தானே. பிள்ளைகள் வந்து நேற்று சாப்பிடலையா ஐயா?
பிள்ளைங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக அங்கங்கே சாப்பாடு கொடுக்குறாங்க.
ம். காலையில கொடுத்த போல என்ன பிள்ளைகளுக்கு?
காலை காலையில் ஒரு பானை வாங்கி பிள்ளைகளுக்கு வச்சு டீயோட வச்சு கொடுத்தோம், நீங்கள் சாப்பிடுங்க.
ம்.
என் மச்சன் வந்துட்டு அந்த பொடி எனக்கு யார் சரி உதவி செய்வாங்க, அந்த பொடி எல்லாத்துக்கும் பழக்கம், அந்த பொடி கொடுப்பாங்க சாப்பாடு.
யாரும் பக்கத்துல கொடுத்தா தானே என்ன?
அவங்க அவங்க கொடுப்பாங்க. ஏதோ அம்மா இல்லாதனால பிள்ளைக்கு யார் சரி கவனிக்கும்.
நீங்க சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட இன்னும் கொஞ்சம் நேரத்தில் சாப்பாடு வந்துருக்கு எனக்கு.
யாரு தந்தது?
அது தெரிஞ்ச தெரிஞ்சவங்க கொடுத்துருக்காங்க.
ஆ, பக்கத்துல அயலவர்கள் தான் சாப்பாடு கொடுக்காங்க இப்போதைக்கு.
ஓ
சரி தாத்தா, என்னண்டா உங்களுக்கு வந்து இப்படி கேள்விப்பட்ட நாங்கள் உங்களோட நிலைமை இப்படி அண்ணாவுக்கும் அக்காவுக்கும் குளவி குத்துனதாமன்னு சொல்லி அப்ப நாங்க உடனே வந்துட்டோம் இங்க.
நல்லது
ஓ, நாங்க மூதூர்ல நின்ற நாங்க இப்படி எங்களுக்கு தகவல் கிடைச்ச உடனே ஒரு அரை மணி நேரத்துல உடனே வந்துட்டோம் நாங்க. இப்போ உங்களுக்குரிய அந்த உணவுப் பொருட்கள் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
நல்லது, ரொம்ப சந்தோஷம். ஆ சொல்லுங்கள்.
ஓ, அதையும் வந்து இப்போ த தந்து கொள்கிறோமா உங்களுக்கு.
ம்
இதில் வந்து ஐயா உங்களுக்கு இன்றைக்கு சமைக்கிறதுக்குரிய தேவையான சாமான் எல்லாம் இருக்குது. அரிசி உட்பட கோதுமைமா, நெத்தலி, சோயா மீட், சமன்டீன், பிள்ளைகளுக்கு பால்மா, பிஸ்கட் சாமான் எல்லாம் இருக்குது.
ம் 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 நல்லது ம் சரிங்க.
இதில் வந்து நாங்கள் வாங்கினது ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபா.
ம்
ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபா.
சரிங்க,
இதில் வந்து பத்தாயிரம் ரூபாயில மிச்ச பணம் இருக்குது.
நன்றிங்க. ம்
இது வந்து செஞ்சது நாங்கள் இல்லை தாத்தா, நம்மட உறவுகள்.
ம்
அதாவது வந்து வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் வந்து இங்கே கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யுங்கண்டு எங்கிட்ட கொஞ்சம் காசு அனுப்பியிருந்தவங்க.
நல்லதுங்க.
அந்த காசுல தான் பத்தாயிரம் ரூபாய் எடுத்து உங்களுக்கு வந்து இப்படி உலர் உணவுப் பொருட்கள் வாங்கிட்டு வந்த நாங்கள்.
ம்
இப்போ உங்களுக்கு உதவி செஞ்ச உறவு யாருன்னு தெரிஞ்சு கொள்ளணும் தானே.
ஆமாம்.
லண்டன்ல இருந்து தான் ஞானப்பிரகாசம் விசுவாசம் ஐயா அவர்களின் பன்னிரெண்டாவது நினைவு தினத்தையொட்டி எங்கிட்ட வந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணம் அனுப்பியிருந்தவங்க.
ம் நல்லது
அதுல பத்தாயிரம் ரூபாய் எடுத்து தான் உங்களுக்கு வந்து இந்த உதவியை செஞ்சிருக்கோம்.
நல்லது.
ஐயாவின் ஆத்மா சாந்தி அடைய நாங்களும் கடவுளை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அதோட இந்த உதவியை செஞ்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் அவருக்கு கோடி புண்ணியம், மீண்டும் நல்லா இருப்பார்.
ஐயா வந்து இறந்துட்டாரு. தகப்பனார் ஞாபகார்த்தத்தை முன்னிட்டு மகன் தந்திருக்காரு இந்த உதவியை.
சரிங்க, அவர் கோடீஸ்வரனாக இருக்கணுமா அந்த மாதிரி செய்கிறது.
அதுதான் என் பெருமை. இவ்வளோ தூரம் தேடி வந்து நீங்கள் செய்றீங்களே, அது எனக்கு பெரிய நன்றி உதவி. கடவுள் தான் இந்த மாதிரி எனக்கும் வழி விட்டுறார். நானும் கடவுளையும் கும்பிட்றேங்கம்மா. அந்த கடவுள் தான் எனக்கு இந்த மாதிரி கொண்டாந்து கொடுக்குறது, கஷ்டவாளின்னு கொண்டாந்து கொடுக்குறது.
சரி ஐயா. மற்றது வந்து அக்கா அண்ணா அவங்க வந்ததுக்கு பிறகு நாங்க இப்ப வந்து எங்கட ஊருக்கு போயிடுவோம்.
சரிங்க,
வந்ததுக்கு பிறகு ஒரு தரம் வந்து பார்க்கோம் அவங்களோட நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி.
நல்லதுங்க,
எங்களால முடிஞ்சா கண்டிப்பா நாங்க வருவோம் அந்த டைமும்.
நல்லதுங்க,
இப்ப வந்து பிள்ளைகளுக்குரிய உணவுப் பொருட்களை நீங்க கொடுத்து கொள்ளுங்க.
சந்தோஷம்.
அடுத்தது வந்து இந்த குளவி, குளவி கூடாது தேனி,
ம் அது குழவி கொடுங்க வந்துட்டு என்னென்ன வந்துட்டு
பெருந்தேனி என்று சொல்லி சொன்னாங்க. எனக்கும் அது சரியா தெரியல.
அது என்ன பம்பரம் மாதிரி கட்டி கிடக்கு.
அது கடும், நானும் இப்ப பார்த்தா கடும் பெருசா இருக்கு. நீங்களும் வந்து வீடியோல பார்த்து கொள்ளுங்க. அதை அதை வந்து வச்சிருந்துட்டு பிள்ளைகளையும் வச்சிருக்கிறது சரியான கஷ்டம். அதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும்.
கஷ்டங்க. அவங்க தான் ஓடி ஓடி அப்பயும் பின்னால் வந்து கொத்திச்சான். அந்த மாதிரி கீழ்வீட்லேயும் ஒரு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு குழவி கொத்திச்சான்.
ம். ஓ,
எங்கட பிள்ளைக்கு நிறைய கொத்தி மயக்கம் வந்து கீழே வந்துட்டாங்களாம்.
மயக்கம் வந்துட்டாமோ சொன்னவங்க இப்ப எல்லா விஷயமும் உங்களுக்கு. நீங்க ஒண்ணும் யோசிக்காதீங்க, எல்லாம் சரியாயிரும் அவங்களுக்கு. சரியா ஐயா? ஒண்ணும் யோசிக்காதீங்க. பிள்ளைகளுக்கு சாப்பாடை வந்து இப்ப வந்து கொஞ்சம் கொஞ்சம் சாமான் உங்களுக்கு சமைச்சு தாரவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு அவங்க சமைச்சு தருவாங்க தானே, உங்களாலே மேலாதி சமைக்கிறதுக்கு.
ம் சரிங்க,
அப்ப அவங்கள்ட்ட கொடுத்து சமைச்சு எடுத்து கொடுத்து கொள்ளுங்க. சரியா தாத்தா? நாங்க போயிட்டு வரோமா இப்ப?
நல்லதுங்க. ம் ரொம்ப நன்றிங்கம்மா.
சரி ஐயா, ஓகே. இந்த காணொலியில நிறைவு தருணத்துக்கு வந்துட்டோம். இந்த ஏரியா வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஃபுல்லாக வந்து காடாக இருக்குது. அதோட பாம்பு, குளவி அப்படி நிறைய தொந்தரவு உள்ள ஒரு ஏரியாவை தான் இருக்குது. அதுலேயும் வந்து அந்த குளவி கூட்டுற சைஸ் வந்து உண்மையில நான் இது வரைக்கும் காணல, அவ்வளவு பெரிய ஒரு கூடாக இருக்குது. அந்த தேனீகளில் வந்து ஆயிரம் தேனீகள் சேர்ந்து ஒரு ஆளுக்கு வந்து கொட்டுறன்னு சொன்னா உண்மையில எவ்வளவு வேதனையா இருந்திருக்கும் அவங்களுக்கு. அந்த அக்கா அவங்க சொல்லியிருந்தாங்க, உடம்பு ஃபுல்லா அந்த குளவிர ஆணியாம். அப்ப அந்த குளவி வந்து குத்துன டைம்ல அவங்க வீதியால ஓடி போயிருக்காங்க, பின்னால குளவி அப்படியே திரட்டிட்டு போயிருக்கு. அதுக்கு பிறகு வந்து ஆத்துக்குள்ள குதிச்ச டைம்ல தான் அந்த குளவிகள் வந்து விட்டு கலண்டு இருக்கு அவங்கள விட்டு. அதுக்கு பிறகு பார்த்தா ஆத்துக்குள்ள இருந்து வெளியில வந்த உடனே வந்து அந்த அக்காவும் அந்த அண்ணாவும் வந்து உடனே மயங்கிட்டாங்களாம். ஆம்புலன்ஸ் கோல் எடுத்து தான் வந்து அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்க. அந்த நிலையில பார்த்தா அவங்க வந்து சரியா கஷ்டப்பட்ட ஒரு குடும்பம், இருக்கிறதுக்கு வந்து சொந்தமான ஒரு வீடும் இல்லை. அதால தான் வந்து அவங்களுக்கு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாண்டு அந்த பிள்ளைகளுக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடும் இல்லாமல் இருந்திருக்காங்க. அப்போ இந்த தகவல் கிடைச்ச உடனே தான் நாங்கள் இங்கே வந்து அவங்களுக்கு ஒரு உதவி செய்யணுமென்ற நோக்கத்தில் வந்து லண்டன்ல இருந்து தனது தந்தையின் நினைவு தினத்தை முன்னிட்டு வந்து அனுப்பிய பணம் வந்து கொஞ்சம் இருந்தது. பன்னிரெண்டாவது நினைவு தினத்தை முன்னிட்டு தான் வந்து அந்த பணத்தை அனுப்பியிருந்தாங்க. அந்த பணத்தை கொண்டு தான் வந்து இவங்களுக்குரிய உலர் உணவுப் பொருட்களை பத்தாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் வாங்கி கொடுத்திருந்தோம். அக்காவும் அண்ணாவும் வந்ததுக்கு பிறகு நாங்கள் வந்து நேரடியாக இங்கே வந்து இன்னொரு காணொலியும் எடுத்துக்கொள்கின்றோம். அந்த டைமில் வந்து இவங்களோட உண்மையான கஷ்ட நிலை தொடர்பாக இவங்களுக்கு என்ன தேவை இருக்குது அப்படி என்று சொல்லி அவங்களோட பேசியே தெரிஞ்சு கொள்ளலாம். அடுத்தது இந்த பிள்ளைகளுக்கு வந்து எதுவும் உதவி செய்ய நினைக்கிற நீங்கள் கீழே தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு அவங்களுக்கு உணவுப் பொருட்களாகவோ அல்லது படிப்பு சார்ந்த எதுவும் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்றதுக்கு சின்ன சின்ன உதவிகளை வந்து நீங்கள் செஞ்சு கொள்ளலாம்.
இந்த காணொளி தொடர்பான கருத்துக்களை கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு காணொளியுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜேபி vlog. பாய்.